விடாமுயற்சி படம் தொடங்கிய நாட்களிலிருந்தே இப்போதும் அந்த பிரச்சனைகள் ஓயாத அளவிற்கு இருந்து கொண்டே இருந்தது. சமீபத்தில் குறைந்த நாளாக ஒரு 15 நாட்களுக்கு ஷூட்டிங் பாக்கி இருப்பதோடு படம் ஷூட்டிங்கு மறுபடியும் தொடங்க ஆரம்பித்தது. அப்படி தொடங்கிய பின்புதான் படத்துக்கு விறுவிறுப்பும் ஆரவாரமும் கூடியது. அஜித் ரசிகர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 2 வருடங்கள் சினிமா அஜித் ரசிகர்களின் அஜித் படத்தை, தலையோட படத்தை நமக்கு பார்க்க முடியாத ஏக்கங்கள் மத்தியில் விடாமுயற்சி பிரச்சனையில் மாட்டிய போது அஜித் ரசிகர்கள் மீண்டும் உடைந்தன. அப்படி உடைந்த போது மீண்டும் விடாமுயற்சி படம் தொடர்ந்து முயற்சியால் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த தொடர் படப்பிடிப்பால் விடாமுயற்சி இன்னைக்கு ஷூட்டிங் அளவிற்கு முடிவுக்கு வந்திருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் இந்த படம் தீபாவளிக்கு வருமா என்பதற்கான எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. நிச்சயம் அஜித் ரசிகர்களுக்கு பெரும் சம்பவம் சொல்கிறேன். இந்த படம் நிச்சயமாக தீபாவளிக்கு வரும் அப்படி என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அதற்கான படத்தின் முழு தீர்ப்புகளும் முழு எதிர்பார்ப்புகளும் கூடியிருக்கிறது. இந்த படத்தை விறுவிறுப்பாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது கூட புதிய அப்டேட் வெளியாயிருக்கிறது. அஜித் ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட சேர்ந்து ஒரு அப்டேட் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அளவிற்கு இந்த படத்தில் பல திருப்பங்களும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். மீதி படத்திற்கு பின்னணி குரல்களும் மியூசிக் எடிட்டிங் வேலைகள் பாக்கியிருப்பதனால் இந்த படம் நிச்சயமாக தீபாவளிக்கு வரும் என்பதனை நான் உறுதியாக சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.